அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆவணி மாதத்தில் சதுர்த்தி அன்று சந்திரனை பார்க்கக்கூடாது என்று முன்னோர்கள் ஒரு குறிப்பு எழுதியிருக்காங்க. அதை பற்றி விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா தெரிஞ்சு வச்சுங்க, நல்லது. ஒவ்வொரு மாதத்திலும் சதுர்த்தி திதியானது வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என்று 2 நாட்களில் வரும். அன்றைய தினத்தில் விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். ஆனால் ஆவணி மாதத்தில் வரும் சதுர்த்தி என்று சந்திரனை பார்க்கக்கூடாது என்று முன்னோர்கள் வழக்கத்தில் உள்ளது. அதற்கான காரணம் என்ன என்பது பற்றி இப்போ சொல்கிறேன், கேளுங்க. ஒரு நாள் நாரதர் ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு சிவபெருமானை சந்திக்க சென்றார். சிவபெருமானை சந்தித்த நாரதர் தான் கொண்டு சென்ற மாம்பழத்தை சிவபெருமானிடம் கொடுத்தார். நாரதர் கொடுத்த மாம்பழத்தை வாங்கிய சிவபெருமான் அந்த மாம்பழத்தை தன் மகன்கள் இருவரில் யாருக்கு கொடுப்பது என பிரம்மதேவரிடம் யோசனை கேட்டார். பிரம்மன் இந்த மாம்பழத்தை முருகனுக்கு அளிக்கலாம் என்று சொன்னார். பிரம்மதேவன் கூறியதை கேட்ட விநாயகருக்கு மிகவும் கோபம் வந்தது. பிரம்மதேவன் அந்த மாம்பழத்தை விநாயகருக்கு கொடுக்க சொல்லாமல் முருகனுக்கு கொடுக்கலாம் என்று கூறியது சிவபெருமான் தலையில் மேல் இருந்து பார்த்து கொண்டிருந்த சந்திரன் விநாயகரை பார்த்து ஏளனமாக சிரித்தார். சந்திரன் தன்னை பார்த்து சிரிப்பது கண்ட விநாயகருக்கு மேலும் கோபம் அதிகமாக வந்தது. உடனே விநாயகர் கோபமாக, பெரியோர் முன்னிலையில் என்னை சிரித்து கேலி செய்த உனது ஒளி உலகில் பரவக்கூடாது என சபித்தார். பிறகு சந்திரன் தான் செய்த தவறை மன்னித்து அருள வேண்டும் என்று விநாயகரை வேண்டி நின்றார். சந்திரன் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதால் சாப நீங்க ஒரு பரிகாரத்தையும் கூறினார். அதாவது ஆவணி சதுர்த்தி அன்று வானில் தெரியும் சந்திரனை பார்க்காமல் தன்னை மனமுருகி வழிபடுபவர்கள் என்னுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி அருளினார். அன்று முதல் ஆவணி சதுர்த்தி அன்று சந்திரனை பார்க்கக்கூடாது என்று பழக்கம் உருவானது. அதுவே யாரேனும் தெரியாமல் நாம் விநாயகரை சதுர்த்தி அன்று சந்திரனை பார்த்துவிட்டால் அதற்கு பரிகார நிவர்த்தியாக சங்கட சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு பிடித்த அருகம்புல்லை அவருக்கு தந்து வணங்கினால் சந்திரன் பார்த்ததால் ஏற்பட்ட தோஷ விலகும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதெல்லாம் காலங்காலமாக கடைபிடித்து வர்றது நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திரு அம்பிலம். ஓம் சிவாய நமக. நம சிவாய நமக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.